1500 நெருங்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகள். கொட்டாஞ்சேனை மக்கள் வங்கியில் தீ விபத்து. பணி நிறுத்தத்தில் ஈடுபடும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பணியாளர்கள். மக்களுக்காக ரவுடித்தனம் செய்யவும் தயங்க மாட்டேன், அமைச்சர் சந்திரசேகர் பகிரங்கம். கம்மன் பிளவிடம் கதறிய பிள்ளையான், கலக்கத்தில் ரணில், சீரும் டில்வின் சில்வா. நாட்டிற்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள், முதலிடம் பிடித்த நாடு எது தெரியுமா? ஜெர்மனி குடியுரிமை திட்டம் குறித்து வெளியான அதிரடி அறிவிப்பு. புலம்பெயர் ஈழத்தமிழர்களுக்கு அனுரவின் அவசர அறிவிப்பு. அரச சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள 30,000 பேர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. வீட்டுத் தோட்டத்தில் இருந்து எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. புளோரிடா பல்கலையில் மாணவனின் துப்பாக்கி சூட்டில் இருவர் பலி, ட்ரம்ப் வெளியிட்ட கருத்து. சட்டவிரோத நிலத்தடி துப்பாக்கி சூட்டு தளம் கண்டுபிடிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய சம்பவங்கள் தொடர்பில் 1490 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த முறைப்பாடுகள் கடந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரை பதிவாகியுள்ளன. இந்த முறைப்பாடுகளில் வன்முறை தொடர்பில் 9 முறைப்பாடுகளும் சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 1388 முறைப்பாடுகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் கிடைக்கப்பெற்ற 1490 முறைப்பாடுகளில் 1319 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய முறைப்பாடுகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பான அஞ்சல் வாக்களிப்பு தினங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த அஞ்சல் வாக்களிப்புகள் இம்மாதம் 24ஆம், 25ஆம், 28ஆம் மற்றும் 29ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் வேட்புமனு தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவுகளை வழங்கியுள்ள 102 உள்ளூராட்சி மன்றங்களது வாக்குச்சீட்டுகள் மீண்டும் அச்சிடப்படுவதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை மக்கள் வங்கியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தீ விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் வங்கியில் உள்ள குளிரூட்டியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தினை அடுத்து அங்கு சென்ற தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தோடு 3 தீயணைப்பு வாகனங்கள் தற்போது தீயணைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கேபின் பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். விமானத்தில் உணவு கொடுப்பனவை மறு ஒதுக்கீடு செய்வது உள்ளிட்ட பல கோரிக்கைகள் அடிப்படையாக கொண்டு இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கேபின் பணியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு பலமுறை தகவல் தெரிவித்துள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. சரியான தீர்வு கிடைக்காததால் இந்த பணி நேரத்துக்கு ஏற்றதனை போன்று வேலை செய்யும் போராட்டத்தை ஏப்ரல் மாதத்தில் தொடங்கியதாக சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி அவர்கள் பணிப்பட்டியலின்படி பணிபுரிபவர்கள் மற்றும் குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே பணியாளர் மையத்திலிருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிப்பார்கள். எனினும் பாதுகாப்பு மற்றும் அவசரகால நடைமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை சங்கம் வலியுறுத்தியது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தற்போது சாதகமான வளர்ச்சியை எட்டியுள்ளது. இந்நிலையில் கோவிட் தொற்று நோய்களின் போது செய்யப்பட்ட கொடுப்பனவு நிறுத்தங்களை மீண்டும் வழங்குமாறு கேபின் குழு உறுப்பினர்கள் நிறுவனத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து செயற்படுவதுதான் ரவுடித்தனம் எனில் நானும் ரவுடி என்பதில் மகிழ்ச்சி என்று கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், மக்களின் நிம்மதியை சீர்குலைத்தவர்கள் தற்போது நடுங்க ஆரம்பித்துள்ளனர். சந்திரசேகரன் ரவுடி எனவும் கூறத் தொடங்கியுள்ளனர். என்னை ரவுடி என அழைப்பது மகிழ்ச்சிதான். மக்களுக்காக செயற்படுகின்ற போது, மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற போது, மக்களுக்காக எம்மை அர்ப்பணிக்கின்ற போது அதை பார்த்து ரவுடித்தனம் என்கின்றனர். இதுதான் ரவுடித்தனம் எனில் அதனை ஏற்றுக்கொள்ள நான் தயார். கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவின் ஃபைல்களை தூக்கி திரிந்தவர்கள்தான் இப்படி சொல்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போது அதனை வரவேற்றவர்கள் இன்றைக்கு தாங்கள் தான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என கூறிக்கொள்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் துரோகி முத்திரை குத்தப்பட்டவர்கள் இவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். உதய கம்மன்பிலவின் சிங்கள பௌத்தவாதம் தற்போது காணாமல் போயுள்ளது என்று மக்கள் விடுதலை அணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை கைது செய்தவுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, உதய கம்மன்பில உள்ளிட்டவர்கள் ஏன் கலக்கமடைய வேண்டும் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காலியில் நேற்று நடந்த பிரசார கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமை தற்போது பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் ஒருவரை கடத்தி காணாமல் ஆக்கிய குற்றச்சாட்டுக்காகவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பிள்ளையானை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுமதி கோரினார். அவர் முன்னர் ஜனாதிபதியாக பதவி வகித்ததற்காக சட்டத்துக்கு முரணாக செயற்பட இடமளிக்க முடியாது. நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகவே உள்ளது. இவ்வாறான நிலையில் பிள்ளையானுடன் பேசுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் பிள்ளையானை சந்திப்பதற்கு உதய கம்மன்பில அனுமதி கோரியுள்ளார். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதன் பின்னர் பிள்ளையான் சார்பில் தான் சட்டத்தரணியாக முன்னிலையாகுவதாக குறிப்பிட்டு பிள்ளையானை சந்தித்துள்ளார். பிள்ளையான் சார்பில் முன்னிலையாவதாக உதய கம்மன்பில குறிப்பிடுகிறார். உதய கம்மன்பில சட்டத்தரணியாக இருக்கலாம், ஆனால் அவர் எந்த வழக்குக்காகவும் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை.
நாட்டு மக்கள் இதனை நன்கு அறிவார்கள். பிள்ளையானை கைது செய்தவுடன் ரணில் விக்ரமசிங்க, உதய கமின்பில ஆகியோர் கலக்கமடைந்துள்ளனர். உதய கமின்பில கடந்த காலங்களில் சிங்கள பௌத்தவாதம், இனவாதம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்திய அரசியல் செய்தார். அத்தகையவர் பிள்ளையான் தேசிய வீரன் என்று புகழ் பாடுகிறார். அவரின் தேசிய அரசியல் தோல்வியடைந்துள்ளது. கடந்த கால குற்றங்களின் பின்னணியில் அரசியல் பின்னணிகள் பல உள்ளன என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் இதுவரை நாட்டுக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 8,16,191 அதிகரித்துள்ளது. குறித்த விடயம் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தின் முதல் 15 நாட்களில் 93,915 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக அந்த தரவுகள் மேலும் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் மாதத்தின் முதல் 15 நாட்களில் அதிகபட்ச சுற்றுலா பயணிகள் ஏப்ரல் 12ஆம் தேதி வருகை தந்துள்ளதுடன் அன்று 7,585 பேர் வருகை தந்துள்ளனர். இந்த காலகட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்ததுடன் அதன் எண்ணிக்கை 18,220 ஆகும். அதற்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 11,425 பேரும், ரஷ்யாவிலிருந்து 8,705 பேரும், ஜெர்மனியிலிருந்து 7,746 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். நுவரெலியாவின் கிரகரி வாவிக்கு தினமும் உள்ளூர் வெளிநாட்டு உல்லாச பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் தமது பொழுதை கழிப்பதற்காக வருகை தருகின்றனர். குறிப்பாக கிரகரி வாவி கரையோரத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் நுவரெலியா மாநகர சபை ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்கள் அடங்கிய நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக குவிந்து வருகின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் ஓய்வு எடுப்பதற்கு ஏற்ற சகல வசதிகளுடன் கூடிய ஏராளமான ஹோட்டல்களும் இப்பகுதியில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியின் புதிய அரசாங்கம் 3 ஆண்டு குடியுரிமை திட்டத்தை ரத்து செய்ய அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி ஜெர்மனியின் புதிய கூட்டணி அரசு நன்கு ஒருங்கிணைந்த புலம்பெயர்ந்தோருக்கான 3 ஆண்டு விரைவான குடியுரிமை திட்டத்தை ரத்து செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளது. 2023 ஜூனில் அறிமுகமான இந்த திட்டம் ஜெர்மனியில் 3 ஆண்டுகள் வசித்து C1 நிலை ஜெர்மன் மொழித்திறன் மற்றும் சமூக ஒத்துழைப்பு காட்டும் புலம்பெயர்ந்த மக்களுக்கு குடியுரிமை அளிக்க அனுமதித்தது. இது புலம்பெயர்ந்தோர் சமூகங்களில் மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்த திட்டம் கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றியம் மற்றும் கிறிஸ்தவ சமூக ஒன்றியம் ஆகிய கட்சிகளால் டர்போ குடியுரிமை என விமர்சிக்கப்பட்டது. இந்நிலையில் 3 வருடங்கள் என்பது குடியுரிமைக்கு போதுமான காலம் அல்ல என்றும் முழுமையான ஒருங்கிணைப்பு சந்தேகத்துக்குரியதாகும் என்றும் புதிய கூட்டணியின் கீழ் இந்த 3 ஆண்டு வழிமுறை நிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு கடந்த ஆண்டு கொண்டு வந்த பிற சீர்திருத்தங்கள் தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி B1 நிலை மொழித்திறனுடன் தொடர்ந்து 5 வருடங்கள் வசித்த புலம்பெயர்ந்தோர் குடியுரிமைக்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள் என குறிப்பிட்டுள்ளது. இது முன்பு இருந்த 8 ஆண்டு தேவையை விட சிறந்த முன்னேற்றமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் மீள நாட்டுக்கு வர வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்த ஜனாதிபதி சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கிலிருந்து பலர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டுக்கு வர வேண்டும். எமது நாட்டினை கட்டியெழுப்ப தங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டுக்கு வருகை தர வேண்டும் என அழைப்பு விடுக்கிறோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதில் பாகுபாடு இருந்தது. இனி அவ்வாறு இருக்காது. அனைவருக்கும் சட்டம் பொதுவானதாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் அரசு சேவையில் புதிதாக 30,000 பேரை இணைத்துக் கொள்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 5 முதல் 6 வருடங்களுக்கு பின்னர் தற்போது 30,000 பேரை அரசு சேவையில் சேர்க்க உள்ளோம். இதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டிய அவசியமில்லை. பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்துவோம். விண்ணப்பங்களை அனுப்புங்கள். அதன்படி பரீட்சைக்கு தோற்றி அதிக மதிப்பெண் பெறுபவர்களுக்கு நாங்கள் தொழிலை வழங்குவோம். விசேடமாக அரசு சேவையில் தமிழ் பேசுபவர்களின் பற்றாக்குறை உள்ளது. காவல் நிலையங்களிலும் இந்த பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே 2000 புதிய காவல்துறையினர் பணியமர்த்தப்படுவார்கள். தமிழ் தெரிந்த உங்கள் பிள்ளைகளை காவல்துறை பணியில் இணைய செய்யுங்கள். இது ஒரு மரியாதைக்குரிய வேலையாகும். நம் நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் வேலை. மேலும் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ் பேச தெரிந்தவர்கள் அரசு பணியில் சேர வேண்டும். ஒன்றாக இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். எங்களுடைய நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமமானது என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என தெரிவித்தார். அனுராதபுரம் ஹெகிராவ போலீஸ் பிரிவின் மெதவவ பகுதியில் உள்ள வீட்டுத் தோட்டத்தில் இருந்து எரிந்த நிலையில் பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கெகிராவ போலீஸ் நிலைய குற்றப்பிரிவு அதிகாரிகள் நடத்திய சோதனையின் போது சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கெகிராவ பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய திருமணமான 3 பிள்ளைகளின் தாய் என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். உயிரிழந்த பெண் அனுராதபுரம் பகுதியில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் பணியாற்றி வந்தவர் என்பது போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் எரிந்த உடல் அவர் வசித்து வந்த வீட்டிலிருந்து சுமார் 20 மீட்டர் தொலைவில் உள்ள தோட்டத்தில் கிடந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின்படி இந்த பெண் நேற்று காலை தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அமெரிக்காவின் புளோரிடா மாகாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது நடந்த துப்பாக்கி சூட்டில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். போனிக்ஸ் சின்கர் அதே பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த மாணவர் ஆவார். அவரது தந்தையின் துப்பாக்கியை கொண்டு அவர் இந்த வெறி செயலில் ஈடுபட்டுள்ளார். போலீஸ் சுட்டதில் காயமடைந்த போனிக்ஸ் சின்றனுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரால் சுடப்பட்டு காயமடைந்த 6 பேரும் மருத்துவ சிகிச்சையில் உள்ளனர். இந்த துப்பாக்கி சூடு குறித்து பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், துப்பாக்கிகள் சுடுவதல்ல, மனிதர்கள்தான் சுடுகிறார்கள் என்று கூறினார்.
ஸ்பெயினின் தெற்கு மாகாணமான கிரனாடாவில் உள்ள மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டில் சட்டவிரோத நிலத்தடி துப்பாக்கி சூடு தளத்தை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்தும் 3 தளங்கள் அங்கே அமைந்திருந்தன. துப்பாக்கி சூடு நடத்தும் தளத்தின் ஆழம் காரணமாக அருகிலுள்ள வீட்டு நபர்களால் துப்பாக்கி சூட்டு சத்தத்தை செவிமடுக்க முடியவில்லை. இந்த நடவடிக்கையின் போது 3 பேர் கைது செய்யப்பட்டனர். பல ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. 60,000 யூரோ பணம் மீட்கப்பட்டது. ஸ்பெயினின் ஒரு குற்றவியல் குழுவால் நடத்தப்படும் சட்டவிரோத துப்பாக்கி சூடு தளத்தை முதல் முறை காவல்துறை கண்டுபிடித்தது.